ஆனி மாதத்திற்கே ஒரு சிறப்பு இருக்குங்க. என்ன சிறப்பு அப்படின்னா, வராகி அம்பாளை வழிபாடக்கூடிய நாள் ஆஷ்டாட நவராத்திரி அப்படிங்கிறது இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடியதுங்க. 9 நாளுமே வராகி அம்பாளுக்குன்னு நம்ம வழிபாடு செய்யக்கூடியது, வராகியை நினைத்து போற்றக்கூடியதுங்க. வராகி அம்பாளுக்கு பிடித்தமான நெய்வேத்தியம் வைத்து பச்சை காய்கறிகள், கிழங்கு வகைகள், சிகப்பு மலர்கள், சிகப்பு நிற ஆடை வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த வராகி என்பவள் யார் அப்படின்னா, லலிதாம்பிகையில படைத்தலைவியாக இருந்தவள் வராகி, வெளியிருந்து நம்மை காக்கக்கூடியவள். இப்படிப்பட்ட தெய்வத்தை சின்ன ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து அந்த அகல் விளக்கில் வரக்கூடிய ஜோதியாக ஒளியாக கண்டு வழிபாடு செய்யலாங்க. ஒளி வடிவமாக அவளை பார்க்கலாம். கூப்பிட்ட உடனே ஓடி வந்து நம்மளுடைய குறைகளை தீர்க்கக்கூடியவள் தாங்க இந்த வராகி அம்பாள். இந்த 9 நாளும் அவளுடைய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்து நம்மளுடைய இன்னல்களை தீர்த்து கொள்வதற்கு ஒரு வழியாக அமையக்கூடியதுங்க. வா என்று அழைக்கிறேன் வராகி வந்துவிடு, வாழ்வையெல்லாம் வளப்படுத்தி விடு, வாழ்க்கைக்கு வழிகாட்டியாய் வந்துவிடு, வாழ்க்கையை வாழ வைத்து விடு, வராகி என்று அழைக்கிறேன் வரங்கள் யாவும் தந்துவிடு, வரும் காலத்தை வசந்த காலமாக்கிவிடு, வராகியை போற்றி, வராகியை போற்றி, வராகியை போற்றி. வராகி அம்பாளுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது. ஓம் ஷியாமளாய வித்மகே கால ஹஸ்தாய தீமகே தன்னோ வராகி பிரஜோதயா அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லி நாம் வராகி அம்பாளை வழிபாடு செய்வோம். வாழ்வில் எல்லா வளங்களையும் பெறுவோம். நம்மளுடைய துன்பங்களை போக்கக்கூடியவள் வராகி. வராகியை வழிபாடு செய்வோம். எதிரிகளிடம் இருந்து விலகி இருப்போம். வாழ்க வளர்க.